எல்லாருக்கும் வணக்கம். இந்த 2026 எலெக்ஷனை நோக்கி எல்லாருமே அதை நோக்கி நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் நேற்று வந்து ஆன்லைனில் என்ன பேசிட்டு இருந்தாங்க, அதிமுக, தவெக, அதுக்கப்புறம் பிஜேபி மூணு வந்து கூட்டணி வச்சு தான் வந்து இந்த எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டம் நடத்துறாரு. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கூட்டணி ரொம்ப பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே வந்து தவெக கொடியை பிடிச்சிக்கிட்டு 2-3 பேர் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா, கொடி பறக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து ஏடிஎம்கேக்கு எந்த அளவு பலம் கொடுக்கும் அப்படிங்கிறதும் தெரியல, தாவேக்காக்கு எந்த அளவு பலம் கொடுக்கும் அப்படின்னு தெரியல. பிஜேபி ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. இவங்க 2 பேரும் கூட்டணி சேர்ந்துட்டு நம்மளை கழட்டி விட்ருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இவங்க 2 பேருக்குமே தெரியாது, தாவேக்காவுக்கும் தெரியாது, பிஜேபிக்கும் தெரியாது. எலெக்ஷனில் ஜெயிச்ச பிறகு அதுக்கப்புறம் அப்படியே அட்ட டைமில் வந்து எல்லாத்தையும் மாற்றி தன்னுடைய பவரை முழுசாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் சிஎம் இருக்காப்புல, சிஎம் ஆன பிறகு வந்து இவர் வந்து சிஎம் ஆகிறாப்புல, அதற்கு பிறகு துணை முதல்வராக ஓபிஎஸ் இருந்து அவரே இப்போ கட்சிக்குள்ளேருந்து வெளியே நிற்கிற நிலைமைக்கு வந்து ஆளாக்கியிருக்காப்புல. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த ஆளுமையை பற்றிலாம் நம்ம ஒன்றும் ஏடிஎம்கே வந்து ஆட்சியில் இருந்துட்டால் அதை எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியும். தன் ஆட்சியில் உட்கார வச்சவங்களே வந்து இப்போ கூப்பில் உட்கார வச்சிருக்காப்புல, அந்த நிலைமையில் இருக்கிறாரு. ஸோ அவங்களை நம்பி எப்படி கூட்டணிக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் கூட்டணி வைக்காமல் விஜய் அவர்கள் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு தப்பிக்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயமா போயிடும். ஏன்னா ஏதாவது ஒரு கூட்டணி வச்சு ஆகணும். ஏன்னா கட்டமைப்பு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அந்த கூட்டத்தை வந்து ஒழுங்காக நடத்துறதுக்கு அதுக்குள்ளே வந்து அது எப்படி சொல்கிறது, இப்போ இருக்கிற அந்த ஏடிஎம்கே டிஎம்கே அந்த கட்சிகள் மாதிரி வந்து அழுத்தமாக அந்த கூட்டத்தை நடத்தி போய் சேர்த்துற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டமைப்பு கட்சிக்குள்ளே இல்லை அப்படிங்கிறது தெரியும். இரண்டாம் கட்ட தலைவர்களும் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இல்லை. அதே மாதிரி சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்க முடியாது, டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா, ஏதாவது ஒரு கேள்வி நடக்குதுன்னா அதுக்கு ஏதாவது சட்டப்பூர்வமாக ஏதாவது கேஸ் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் தாண்டி நின்றுக்கிட்டு எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணணும்னா பெரிய கட்டமைப்பு இருக்கணும், பெரிய வழக்கறிஞர் அணிகளாக இருக்கணும். இந்த ஒரு கரூர் பிரச்சனைக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15-10 நாளைக்கு மேலே வந்து பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. போய் பார்க்குறதுக்கே இவ்வளோ கேள்விக்குறியாக இருக்குது. இதில் என்ன விஜய் அவர்கள் போய் பார்க்கறதுக்காக ஒரு 5 கண்டிஷனோடு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது திருச்சி ஏர்போர்ட்டை சுற்றி வந்து பாதுகாப்பு வேணும், அதுக்கப்புறமேட்டு உதவி கொடுக்க போகிறாருல, பண உதவி கொடுக்க போகிறாருன்னா அந்த இடத்த சுற்றி 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பாதுகாப்பு வளையம் இருக்கணும். அதற்கு பிறகு அந்த உதவி வாங்க வராங்கல்ல அவங்களுக்கு ஒரு வழி பாதையில் தான் வரணும், அந்த ஒவ்வொரு ஆளுங்களாக வர மாதிரி தான் அந்த பாதையை வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊடகங்கள் வந்து பக்கத்தில் நெருங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்லாம் போட்டு விஜய் அவர்கள் கேட்டிருக்கிறதா வந்து ஒரு செய்தி வந்து ஆன்லைனில் பரவிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணி போய் மக்களை பார்க்கறதுக்கு அன்றைக்கே பார்த்துருந்தா ஒரு பெரிய ரிலீவ் வந்திருக்கும். இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா மீடியாவை நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்காருன்னா எந்த வித இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, அவர் மேலே இவ்வளோ பெரிய அலகேஷன் வைக்கிறாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்து விஜய் அவர்களுக்கு இருக்குது. அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி விட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் வந்து மீடியா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மீடியா ஃபேஸ் பண்ணாமல் எலெக்ஷனை சந்திச்சா 2026 எலெக்ஷனில் விஜய் அவர்கள் நினைக்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே முழுமையாக அவர் செய்யவே முடியாது. அதுதான் லாஜிக்கலி நடக்கக்கூடிய விஷயம். அது அவருக்கு புரியுதா புரியலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் வெளிச்சமாக தெரியுது, தவெக இரண்டாம் கட்ட தலைவர்கள்னால் ரொம்ப பலம் குறைஞ்சிருக்காங்க, ஃபேஸ் பண்ண முடியாத நிலைமையில் இருக்காங்க. தலைவரே தவெகவுடைய தலைவரே மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஆன்லைனுக்குள்ளே இருக்க பிஆர் ஸ்டண்டை நம்பி தான் வந்து அரசியல் நடத்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்து வந்திருக்குது. சரி, ஒருவேளை இந்த 3 கட்சிகளும் கூட்டணி வைக்குதுன்னு வச்சுக்கோங்க, தவெக, அதிமுக, அதுக்கப்புறம் பிஜேபி, இந்த 3 கட்சிகளும் கூட்டணி வைக்குதுன்னா அப்போ அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக தான் இருக்கும், மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் அது எப்படி சொல்கிறதுனா, ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு பலம் வாய்ந்த கூட்டணியாக வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதுக்கான கட்டமைப்புகள் நோக்கி இன்னும் எந்த அளவுக்கு மற்ற கட்சிகள் கூட்டணிக்குள்ளே வராங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் ரெண்டுமே ரொம்ப பேஸில் இருக்குது. இப்போ இந்த ஓட்டுகள் எல்லாமே பிரியுது. அதிமுகவோட ஓட்டு பிரியுது அப்படின்னாலோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட ஓட்டு பிரியுதுனாலோ, இது எல்லா விஷயங்களுமே வந்து யாருக்கு பலம் வாய்ந்த ஒரு இடத்த நோக்கி நகர்த்துனா திமுகவுக்கு தான் பலம் வாய்ந்த இடத்த நோக்கி நகர்த்தும். இதை நம்ம சொன்னோம்னா நம்ம என்னமோ திமுக கார மாதிரி வந்து இங்கே சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க. இப்போது திமுகவில் யார் அடுத்த கட்ட தலைவர் அப்படிங்கிற கன்ஃபியூஷனே கிடையாது. அது சரியா தப்பாங்கிறது வந்து அடுத்த பக்கம், அது தப்பு தான். ஒரே குடும்பத்துக்குள்ளேருந்து எல்லாரும் ஆட்சி பண்ணுறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ஆளுகளை ரெடி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஓகே தான், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த கன்ஃபியூஷனே இல்லையே. அந்த கன்ஃபியூஷன் இல்லாத ஒரு கட்சியில் என்ன பண்ணுவாங்க, தலைமையில் கன்ஃபியூஷன் இல்லைனாலே ஆட்டோமேட்டிக்காக தொண்டன் எதை நோக்கி வேலை செய்யணும் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துடும். இங்கே அதிமுக கூட்டணியில் யாரை சிஎம் ஆக்குறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்துச்சுன்னு வைங்களேன், மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீதி எல்லா கட்சிகளும் சேர்ந்து தீர்க்கமாக உழைச்சாங்கன்னா ஒரு பெரிய இடத்த கொண்டு போய் நிறுத்த முடியும். போன வாட்டி வந்த எலெக்ஷன், போன வாட்டி வந்த ஓட்டை விட கொஞ்சம் அதிகமான இடத்த நோக்கி நகரும். ஏன்னா திமுக மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓட்டு வந்து வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க, எனக்கு இந்த கிடைக்கணும் அது கிடைக்கணும்னு சொல்லி வந்து கன்ஃபியூஷனில் ஓடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது ரொம்ப பெரிய பின்னடைவை வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கும் கொடுக்கும், அதே மாதிரி அரசியலையும் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதில் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யார் ஆட்சிக்கு வரணும் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் எப்படி கன்ஃபியூஷன் வந்து வந்தாலும் ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற இடத்துக்குள்ளேயே தான் நிற்குது 2026 எலெக்ஷனில். இப்போ இருக்க சூழ்நிலைக்குள்ளே இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே கூட தான் போட்டி, டிவிகேக்கு போட்டின்னு சொல்லி வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு கிடக்கிறாப்புல. ஆனால் ஆன்லைனுக்குள்ளே போட்டி இருக்குது. டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் ஆன்லைனில் மிகப்பெரிய போட்டி இருக்குது. அதில் வந்து ஈடு கொடுத்து ஆன்லைன் பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டுருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான், அது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் களத்தில் எதுவுமே ரிஃப்ளெக்ட் ஆகாது. ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காமல் ஒரு விஷயத்தை ஓட்டிகிட்டு இருக்கார்ல, அதுவே மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சாமானிய மக்கள் மத்தியில் வந்து உருவாகும். அந்த 41 இறப்புகளுக்கான சரியான ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் செஞ்சுருக்கணும். அவர் வந்து இப்போ போயிட்டு சென்னை வந்துட்டு மறுபடியும் அதுக்கான நேரம் பார்த்துட்டு மறுபடியும் ஒரு அரசியல் பண்ணுறேன்னு சொல்லி போனார்னா அது வந்து அரசியல் பார்வையாக தான் பார்ப்பாங்க. ஏன் இத்தனை நாள் கழிச்சு தான் வரத்துக்கு தோணுச்சாங்கிற ஒரு சாதாரண ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது. அது எல்லா இடங்களையும் அந்த கேள்வி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதையெல்லாம் அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறார் அப்படின்னு தெரியல. முதல்ல விஜய் அவர்கள் மீடியாவை ஃபேஸ் பண்ணணும். தன்னை நோக்கி வைக்கின்ற கேள்விகளுக்கு தைரியமாக பதில் சொல்லுகின்ற இடத்துல நிற்கணும். அந்த வீடியோவுக்கு பிறகு விஜய் அவர்கள்ட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கைகளை மட்டும் விட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஆட்சியில் இருக்கவங்க அறிக்கை விடுறது வேற, கீழே இருக்கவங்க அறிக்கை விடுறது வேற. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆன்லைனுக்குள்ள உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து என்ன பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்ததுனால தானே அரசியலுக்குள்ளே வந்தார் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அரசியலுக்குள்ளே வந்துட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு இடத்த போய் உட்கார வச்சுட்டாங்க. அவர் துணை முதல்வர் வச்சு ஆகிட்டாப்புல, அந்த கட்சிக்குள்ளேருந்து ஆகிட்டார். அதுக்காக அந்த கட்சிக்காரங்கள் வந்து அதுக்காக எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் அவங்க தாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம ஆட்சியே பிடிக்கலையே, முதல்ல எம்எல்ஏ கூட ஆகலையே, எத்தனை பேர் எம்எல்ஏ ஆகுறாங்கன்னே தெரியலையே. முதல்ல அடுத்தவங்களை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம வளர்ந்துருவோம்னு நினைக்கிறதும் தப்பு. அந்த பக்கம் கன்ஃபியூஷன் இல்லை நண்பா, முதல்ல புரிஞ்சுங்க, அந்த பக்கம் கன்ஃபியூஷனே கிடையாது. டிஎம்கேல கன்ஃபியூஷனே கிடையாதுன்றேன். அது ரெண்டாவது கட்ட தலைவருக்கு, மூணாவது கட்ட தலைவருக்கு, நாலாவது கட்ட தலைவர் வரைக்கும் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு தான் அந்த கட்சியை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. எப்படி வந்து பிஜேபி கட்சி வந்து நல்ல கட்சி, இவங்க வந்து காங்கிரஸ் கட்சி வந்து நல்ல கட்சி தான், ஏன் வந்து காங்கிரஸ் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க தமிழ் இந்தியாவுக்கு, ஏன் காங்கிரஸ் ஜெயிக்கவே முடியல அப்படின்னா, பிஜேபி வந்து ஆரம்பத்தில் ஜெயிக்க முடியாமல் திணறிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுட்டாங்க. இப்போ அந்த கட்டமைப்பு உடைக்க முடியாமல் காங்கிரஸ் வந்து கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா பிஜேபியில் அடுத்த கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான கன்ஃபியூஷன் கிடையாது. அதே மாதிரி இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னா தலைவராக இருப்பாங்க அப்படிங்கிற கன்ஃபியூஷன் கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை நம்பி தான், அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் பிஜேபி இது வரைக்கும் ஜெயிச்சுட்டு இருக்குது. அதே சூழ்நிலை தமிழ்நாட்டுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா இருக்குது. ஆனால் அதுக்கு நேரமாகும். அந்த நேரம் ஆகிற வரைக்கும் வந்து விஜய் அவர்கள் தம் கட்டி இந்த எலெக்ஷனில் நிற்பாரா, அரசியலுக்குள்ளே இருக்க விடுவாங்களா அப்படிங்கிறதான் இங்கே கேள்விக்குறி. 2026 எலெக்ஷனில் வந்து பெரிய அளவுக்கு சோபிக்க முடியலன்னா 2031 வரைக்கும் அவர் தம் கட்டணும். 31 வரைக்கும் தம் கட்டுற அளவுக்கு வந்து அந்த 5 வருஷம் இந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த 5 வருஷத்துக்கு கண்டென்ட் வரணும். கண்டென்ட் வராமல் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு வந்து ஷூட்டிங் போயிட்டு இருந்தாருன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது மிகப்பெரிய பல கேள்விக்கு வந்து என்ன சொல்ற விமர்சனங்களுக்கு தான் உள்ளாகுமே தவிர ரொம்ப கஷ்டம். இப்போ எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் ஒரு 5-6 மாதம் தான் இருக்குது. அந்த 6 மாதத்துக்குள்ளேயே கண்டென்ட் கொடுக்க முடியலன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு எப்படி கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த 3 பேர் கூட்டணி அரசியலுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா இவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். வர விமர்சனங்களுக்கெல்லாம் காது கொடுக்காம அடுத்த கட்ட நடவடிக்கையை நகர்த்திட்டு போகணும். அப்படின்னு இல்லாமல் விமர்சனங்களுக்கு, அதாவது சின்ன சின்ன விமர்சனங்கள், ஆன்லைனுக்குள்ளே வர விமர்சனங்களுக்கு கம்பேரிசன் பண்ணிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் மட்டும் அப்படி பண்ணலையான்னு இப்போ நீ உங்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். கேள்விக்கு கேள்வியை கேட்டுட்டு இருந்தால் வாழ்க்கை வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒரு பக்கம் வந்து இந்த நடந்த சம்பவம் வந்து ஒரு அசம்பாவிதமான சம்பவமாக ஆகி போச்சு. இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசிக்கணும். முதல்ல எது எப்படி ஈஸியாக மீண்டு வர முடியும்னா முதல்ல ஃபேஸ் பண்ணணும் அந்த பிரச்சனைக்கு. விஜய் அவர்கள் வந்து கரூர்லேருந்து ரிட்டர்ன் வந்தார் பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக ஒரு லைஃப்பில் வந்து கொடுத்துருக்குது. அதோட இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனில் உங்களுக்கு தெரியும். எலெக்ஷன் நெருங்கும் போது எங்கே போனாலும் இந்த ஒரு விஷயத்தை வச்சே ஆஃப் பண்ணுவாங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க. அதாவது தான் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத விட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்மளை என்ன செய்வாங்க அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி யோசித்து செஞ்சால் மட்டும்தான் ஒருத்தர் தலைவன் ஆக முடியுமே தவிர, எனக்கு தோணுது மட்டும் தான் நான் செய்வேன், அது மூலமாகவே நான் தலைவர் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நடக்காது. அரசியல் அப்படிங்கிறது அத்தனை பேருடைய நாலேஜையும் புரிஞ்சுக்கிட்டு பண்ண வேண்டிய விஷயம். இப்போ எம்ஜிஆர் வந்து முத முதல்ல சிஎம் ஆயிட்டாரு அப்படின்னா, எம்ஜிஆர் சிஎம் ஆன டைமில் கூட எதிர்கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் இருக்காங்க. ஏதாவது டவுட்டுன்னா கருணாநிதிகிட்ட கேட்டு பண்ண காலம் கூட இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் அந்த புரிதல் இருந்தது. அரசியலை தாண்டி ஒரு புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் இங்கே இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இவங்க எப்படி ஆன்லைனுக்குள்ளே வந்து சினிமாக்குள்ளே சண்டை போடும்போது அவங்களை என்ன ஏதோ பெரிய ரைவல்ரின்னு பார்த்துட்டு எதிரிகளாக பார்த்துட்டு இருந்தாங்களோ, அதே மனநிலைக்குள்ளே அரசியலில் வந்து அரசியல் எதிரி அப்படிங்கிறது வேற, தொழில் ரீதியான எதிரி அப்படிங்கிறது வேற. சினிமாங்கிறது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசியல் அப்படிங்கிறது மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. இதை தாண்டி அவங்க அரசியல் படுத்தினா மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முதல்ல அந்த தலைவர் வந்து அரசியல் படுத்தணும். இந்த கூட்டணியை விஜய் அவர்கள் என்ன மாதிரியான மனநிலைக்குள்ள வந்து பேச போகிறார் அப்படின்னு தெரியல. ஒருவேளை கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா கூட அதையாச்சும் மீடியாவில் வந்து உட்காந்து பேசுவாரா அப்படிங்கிறது தெரியல. அவருடைய சீரியலில் நடிக்கிறதுக்கு அவருடைய நண்பர் வந்து சஞ்சீவ் வந்து சொல்கிறாரு, விஜய் வந்து ஃபேஸ் பண்ணணுங்கிற பயம்லாம் அவருக்கு கிடையாது அப்படின்னு. பயம் இல்லைன்னா நீ பயம், இப்போ பயம் இல்லைன்னு இவர் ஒரு ஆள் சொல்லி நமக்கு தெரியக்கூடாதுங்க. அவங்க நம்மளை பார்த்தாலே தெரியும், விஜயை பார்த்தானே தெரியணும் பயம் இல்லை அவருக்கு அப்படின்னு. இப்போ வீட்டில் உட்காந்துருந்தா எப்படி தெரியும்? சாமானிய மக்களே கேட்பான், பயந்துட்டு தான் உட்காந்துருக்காருன்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானா? இதெல்லாம் புரியுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தோணுது எழுதுங்க. நான் டெய்லி வந்து ஏதாவது ஒரு விஷயத்த இந்த அரசியலுக்குள்ளே நடக்கிறத பற்றி பேசணுங்கிறதுக்காக நம்ம பேசுகிறோம். நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது தான் பேசுகிறோம். ஒரு சாமானிய ஓட்டு போடுற உரிமை இருக்கிற ஒரு குடிமகனாக தான் பேசுகிறோம். நீ அதை உட்காந்து யோசிங்கன்ற நான். இப்போ நம்ம பேசுகிறத நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா உடனே அரசியல் மாறிடுமா? அப்படிலாம் கிடையாது. நம்ம சொல்கிறதுனால வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் மாறி போயிருமா? கிடையாது. ஆனால் யோசிங்கன்ற நான். யோசிக்கல என்ன தப்பு இருக்குது? யோசிச்சு சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம். கமெண்டில் உட்காந்து என்னென்ன எழுதுமோ எழுதுங்க. அதுக்கெல்லாம் உட்காந்து மறுபடியும் டீட்டெயிலாக உட்காந்து பேசிக்கலாம். சரியா? நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசியலில் மாற்றம் வேணும். ஆனால் அந்த மாற்றத்தை கொண்டு வரவங்க கொஞ்சம் தைரியமாக இருங்கன்னு சொல்ல வரேன். வேறு என்ன?